Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரு சிக்கன் வறுவல் பார்க்க போகிறோம். அந்த வறுவலுக்கு முதல்ல நான் அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடலெண்ணெயே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு எண்ணெய் சூடானது ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு வெடித்ததும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிச்சு. இப்போ இது கூட நான் ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினது இது கூட ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இதை இது கூட சேர்த்துட்டு நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சிக்கனில் இருக்க தண்ணியெலாம் தனியாக பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த மிளகாயை நம்ம இது மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த சிக்கனை அப்பப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மிளகாயை நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இது கூடயே நான் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டு இது கூடயே ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. நான் இப்போ இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூடயே மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டையும் இது கூடயே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மிளகாய் கறி வறுவலுக்கு மெயின் டிஷ்ஷே இந்த மிளகாய் தான். இந்த மிளகாயை நல்லா நீங்கள் வந்து ஊற வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சி எடுத்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம், வேகட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதை நல்லா இப்படியே பெரட்டி விட்டுக்கலாம் ஒன்றா. இப்போ இதை பெரட்டி விட்டுட்டு இது கூட இந்த சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த மிக்சியை கழுவி அந்த ஜாரோட தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக விட்டுடலாம். இது நல்லா வெந்து கறி நல்லா வெந்து வரட்டும். இடையில இடையில ஒரு 2 டைம் எடுத்து திறந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா அடி பிடிச்சிருக்குது சிக்கனை. இப்போ சிக்கன் ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சிக்கன் இந்த அளவு தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு, எலும்புலேருந்து பிரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டுக்கலாம். சிக்கன் உடையாமல் மெல்லமாக கிளறி விட்டுக்கோங்க. இப்படி கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இதை திறந்தே வச்சு இப்படியே சிக்கனோட நல்லா இதாகட்டும், மிக்ஸ் ஆகட்டும். இப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். பாருங்கள், நம்மளோட சிக்கன் மிளகாய் கறி பிரட்டல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.